வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரகுராம அழைச்சிட்டு வந்து போகிறாங்க. ஐயா நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜீப்பில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஜீப் மாட்டும் மூவ் ஆகுது. ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எங்கள் அப்பாவை விட்டுருங்க, எங்கள் அப்பாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் நேரில் வந்து பேசிக்கங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அங்கேருந்து ஜீப் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஐயா உங்கள் குடும்பம்லேருந்து எல்லாரும் எப்பேற்பட்ட பாசம்லாம் அவங்க மேலே வச்சுருக்காங்க, எனக்கு என்னமோ ஆச்சரியமாக தான் இருக்குது. சரி எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த ஊரில் எவ்வளோ மதிக்கு மிக்க ஒரு தலைவராக இருந்தோம், ஆனால் இப்போ இப்படியெல்லாம் வந்து நடக்குதே, இது எல்லாத்துக்கும் காரணம் யாராக இருப்பா, ஒன்றும் புரியலையேன்னு ரகுராம் மட்டும் யோசிச்சுட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, ஐயா இந்த பெஞ்சில் வந்து உட்காருங்க, நான் கொஞ்சம் நேரம் கழித்து உங்ககிட்ட வந்து பேசுகிறேன், உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சிருந்தா அதை தயவு செஞ்சு சொல்லிடுங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு உங்களை பார்த்தா ஒரே ஆச்சரியமாக தான் இருக்குது. உங்கள் மேலே ஒருத்தர் ரெண்டு பேர் குடும்பத்திலேயே மரியாதை இல்லாமல் இருக்கிற சூழ்நிலையில் ஊரே மரியாதையாக இருக்கிறத நினச்சா பெருமிதமாக இருக்கியா, உட்காருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரகுராமுக்கு மரியாதை வந்து கொடுக்குறாங்க. அவர் என்னென்ன வேலை பார்க்கணுமோ அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த பொண்ணு எழுதியிருக்கிறது எல்லாம் உண்மையா பொய்யான்னு யோசிக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. முதல்ல ரகுராம்கிட்ட வந்து விசாரிப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்பாவை இப்போ அழைச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்னு ஒன்றும் புரியலை அப்படின்னு நம்ம ஜானகியம்மா பாட்டத்தின் உச்சத்தில் இருக்கிறப்ப நம்ம மாயா எப்போதும் போல் புத்திசாலித்தனமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான், மணி மாமா, சித்தப்பா மூணு பேரும் சேர்ந்து அந்த இடத்துக்கு வந்து போகிறோம், அங்கேயும் என்னென்னலாம் நடக்கணுமோ அது எல்லாத்தையும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, இருப்பினும் சாருமதி இங்கே இருக்கா, அதை நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குன்னு சொல்கிறப்ப இன்னொரு வண்டி வருது. அப்பன்னு பார்த்து சாருமதியை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த வண்டியில் கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. இப்போதைக்கு நம்ம குடும்பத்தெல்லாம் என்ன கதி ஆளாக போகுதுன்னு தெரியலையே, யாரோட பாவம் தெரியல, திருப்பியும் அடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப ஊருக்குள்ளே நாலு விதமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல எதுக்காக ரகுராம் இப்படியெல்லாம் வந்து முடிவெடுத்தார், மாயாக்காகவா, மாயாவை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் வந்து யோசிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் வேறு மாதிரி பேசும்போது அவங்கள எதுவும் மாற்ற முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாமா சித்தப்பா போகலாமா அப்படின்னு சொன்னோன்னே அண்ணனை பார்த்துட்டு வந்துடுறோம் அண்ணி, நம்ம நம்பிக்கை வந்து கொடுக்கணும். வழக்கறிஞருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்த உடனே இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் வெளியூரில் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம அழைச்சிட்டு போயிட்டாங்க. அச்சச்சோ, என்ன பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் அவரே வந்து பார்த்துப்பாரு. நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க நம்ம சிவராமன். அப்பன்னு பார்த்து, சரிப்பா எல்லா வேலையும் விட்டுட்டு நான் வந்துடுறேன், என்னோடய ஜூனியரை முதல்ல அனுப்பிச்சி வைக்கிறேன் சார் சார் அப்படின்னு மாயா வந்து செல்ஃபோனை வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வாங்க சார், நீங்கள் வந்தால் தான் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், இது சாதாரண விஷயம் இல்லை. சரி அப்போ நான் டீட்டெயில் எல்லாத்தையும் நான் இந்த வெளியூரில் வந்து இருக்கேன், ஒரு கேஸ் வந்து நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அங்கே என் ஜூனியர்கிட்ட எல்லா தகவலையும் வந்து கொடுத்துட்டு நான் நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த வழக்கறிஞர். சரி சார், கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சால் வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. வழக்கறிஞர் நாளைக்கு மத்தியானம் தான் வருவேங்கிறாரு. எனக்கு ரொம்ப பாட்டமாக இருக்குது, என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே. அண்ணனுக்கு ஆறுதலாவது சொல்லிட்டு வரணும், இல்லாட்டி அவர் என்ன நினைப்பார்? இதுவே நம்ம யாராவது ஒருத்தர் அங்கே இருந்திருந்தா ரகுராம் சும்மா விட்டுருப்பாரா? அடுத்தவனுடைய மாஸ் பண்ணியிருக்க மாட்டாரா? ஆமாம்மா, ரகுராமுக்கு நம்ம தான் பின்னாடி இருக்கோன்னு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப மகாலிங்கம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மாயா முன்னாடி, என்ன உன் மனசு இப்போ சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, என்னையா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப மாயா கை காட்டுறாங்க. நம்ம மணியும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, சிவராமணியும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொன்னோன்னே அப்படியே மாயாவுக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே பத்மாவும் பார்வதியும் கடுப்பாகிறாங்க. பார்த்தீங்களாங்க, இப்போ கூட மாயா பேசுகிறது தான் நீங்கள் கேட்பீங்களா? அவர் ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு, இப்போ அவரை பேச விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். மாயா நீ எப்படி மாயா இந்த அளவுக்கு யோசிப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, எனக்கும் இது பேரதிர்ச்சியாக தான் இருக்குது. நான் இப்படி செய்வேனா மாட்டேனான்னு உங்களுக்கே தெரியும். உங்கள் உள் மனசை கேட்டு பாருங்கள். எனக்கு கோபம் வந்தால் நான் கையால் தான் பலார பலாருன்னு அடிப்பேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு நிறையா வேலை இருக்குங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு இது மாதிரி நடந்ததில் எனக்கும் வருத்தம் தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா, மணி, சிவராமன் மூணு பேரும் வந்து ஜீப்பில் வந்து போயிட்டுருக்காங்க. எப்படி மாயா உன்னால் மட்டும் பொறுமையாக ஹேண்டில் பண்ண முடியுது? அந்த நேரத்தில் நம்ம என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, உன் வீட்டில் இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்னு ஒரு செகண்டில் பேசிடலாம். ஆனால் கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆல்ரெடி அவருக்கு எதுவும் புரியாமல் நின்றுட்டு இருக்கிறப்ப நம்மளும் அந்த இடத்துல அவர் மனசை வருத்தப்படுற அளவுக்கு பேசக்கூடாது. மருமகளே இவ்வளோ புத்திசாலித்தனம் எனக்கே இருந்ததில்லம்மான்னு சொல்லி மணி வந்து பேசுகிறாங்க. என்னை யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டா போதும், நான் எப்போ யார் என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்புறம் கண்ணா அப்படின்னா திட்டி விட்டுருவேன். ஆனால் உன்னை பார்த்து அந்த பேச்சு பேசுகிறாரு மகாலிங்கம், நீ அவருக்காக யோசிக்கிறியே, இதுதான் மாமா மாயா. இப்போ பெரியப்பா வேற அங்கே உட்காந்துட்டு இருப்பாரு பாப்போன்னு சொன்னோன்னே அங்கே விசாரிக்கிறாங்க. சார் இங்கே வாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, உட்கார சொல்கிறாங்க. இல்லை நான் நிற்கிறேன், நான் இங்கே ஒன்றும் விருந்தாளியாக வரல, உங்கள் கிட்ட இருக்கிற ஒரு சாதாரண ஆள். அப்படி இருக்கும்போது நான் நின்று பதில் சொல்கிறது தான் நியாயமாக இருக்கும். நான் மிகப்பெரிய இடத்துல இது நாள் வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நான் எந்த விதமான சலுகையும் உங்கள் கிட்டேருந்து நான் எதிரே பார்க்க மாட்டேன். பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் தான் சார். சின்ன இடத்துல வேலை பார்த்தாலே எனக்கு அப்படி தெரியும் இப்படி தெரியும்பாங்க. நீங்கள் கிரேட் சார். இருந்தாலும் என்னோடய விசாரணையை ஆரம்பிக்கிறேன். எப்படி சார் இதெல்லாம் நடந்துச்சு? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உங்களுக்கு எப்படி இது அதிர்ச்சியாக இருந்துச்சோ அதே மாதிரி தான் எனக்கும் அதிர்ச்சியாக இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு நான் தான் சீதனம் கொடுத்து கல்யாணம் பண்ணலான்னு ஏற்பாடுலேருந்து எல்லாத்தையும் பண்ணேன். மாப்பிள்ளை கூட பார்த்தாச்சு, பேர் சரவணன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஏன் சார் திடீர்னு மாப்பிள்ளை மாறி போனாங்க? அதுவும் உங்கள் வீட்டு பையன்னு நான் கேள்விப்பட்டேனே, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது நடந்ததெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஓகே, அப்போனா இதுக்கு பின்னாடி மாயா காரணமாக இருப்பாங்களா, இல்லை வேற யாரும் காரணமாக இருப்பாங்களா? மாயாவை விருப்பப்பட்டவங்க இந்த வீட்டுக்கு அவங்க தான் மருமகளாகும்னு நினச்சிட்டு கூட உங்கள் வீட்டில் வேற யாராவது இது மாதிரி செஞ்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, சார் நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்திருந்தால் லெட்ரு எப்படி சார் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் பெரிய ஆள் தான் சார், எவ்வளோ பெரிய விசாரணையை ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து நாலாவது ஸ்டேஜுக்கு ஜம்ப் பண்ணிட்டீங்க. நீங்கள் என்ன அந்த லெட்ரு எழுதுகிற வரைக்கும் சும்மாவாக இருப்பீங்க? ஓகே சார், உங்கள் மேலேயும் உங்கள் குடும்பத்து மேலேயும் இதை யாராவது பழி போடுற மாதிரி செஞ்சுருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எதுவும் எனக்கு தெரியாது, நான் இப்போ கை கட்டி நிற்கிற இடத்துல இருக்கேன், நீங்கள் கண்டுபிடிக்கிற இடத்துல இருக்கீங்க, நீங்கள் தான் சார் எனக்கு விட சொல்லணும். கண்டுபிடிச்சி கூடிய சீக்கிரம் எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரியும் சார். அது வரைக்கும் நீங்கள் உள்ளே தான் சார் இருக்கணும், என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறப்ப மாயாலேருந்து எல்லாரும் வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம பசுபதி கிட்ட பேசுகிறாங்க புவனேஸ்வரி, அண்ணன் நிச்சயம் ரகுராம வெளியில் கொண்டு வரக்கூடாது, அதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பார்க்கணும். மாயா வந்து களத்தில் இறங்கிட்டான்னு நான் கேள்விப்பட்டேன், அவள் அங்கே வழக்கறிஞராக போய் அசத்து அசத்துன்னு அசத்திடுவா, அதனால நம்ம தான் ஏதாவது தடுக்கணும். ஆமாம்மா, மாயா இந்த விஷயத்தை எப்படி பார்க்க போகிறான்னு நமக்கு தெரியணும். அப்படி இருக்கிறப்ப அந்த வீட்டில் யார் மூலியமாக தெரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியல. மகாலிங்கத்தை வச்சு தான் எதுவாக இருந்தாலும் பர்ஃபார்ம் பண்ணணும். ஆனால் இப்போ மகாலிங்கம் இருக்கிற நிலைமைக்கு கண்டிப்பாக எதையும் அவர்கிட்ட கேட்க முடியாது. அதுதான் இப்போதைக்கு நமக்கு தள்ளி நிற்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி பசுபதி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நான் பார்ப்போம், ஆனால் இப்போ தான் கதைக்களமே வந்து சூடு பிடிக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அது என்னமோ வாஸ்தவம் தாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சிவராமன், மணி, மாயா எல்லாரும் வந்துடுறாங்க. வந்த உடனே சார் எங்கள் பெரியப்பாவை பார்க்கணும், எங்கள் பெரியப்பாவை இப்படி உட்கார வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன்னா தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். உங்கள் பெரியப்பாவாக இருக்கிறதுனால தான், எனக்கு அவர் மேலே மரியாதையாக இருக்கிறதுனால தான் அவர் இப்படி பெஞ்சில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. இல்லைனா அவர் உள்ளே வந்து உட்காந்துருப்பாப்புல. தேவையில்லாமல் பேசாதீங்க, எங்கள் பெரியப்பாவை அழைச்சிட்டு போகணும்.
மாயா, முதல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்படி தான் கேட்பீங்களா? உங்களோட வழக்கறிஞர் எதுவாக இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்க. அவங்க என்ன சொல்லணுமோ அதை சொல்லுவாங்க. தேவையில்லாமல் உங்கள் நேரத்தையும் என் நேரத்தையும் விரயமாக்காதீங்க அப்படின்னு அந்த இடத்துல சொன்னோன்னே, என்ன மாயா இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஃபீல் பண்ணுறாங்க.